என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
ஆ வாங்க சம்மந்தி, எப்படி இருக்கீங்க சம்மந்தி?
ஆ, நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம் சம்மந்தி. ஆமா சம்மந்தி, என் பொண்ணு எங்க?
அவ ரூம்ல தான் இருக்கா பாருங்க சம்மந்தி.
ஐயோ, பொண்ணு பார்த்துட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேச வரேன்.
ஆ போங்க சம்மந்தி போங்க, நீங்க போங்க, நான் காஃபி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி சம்மந்தி. சரி ஓகே திவ்யா, இப்போ உங்களுக்கு ஓகே தானே?
எனக்கு ஓகே தான். எங்க கிளம்புறீங்க? ஆபீஸ் லீவுன்னு சொன்னீங்க, இப்போ எங்க கிளம்புறீங்க?
ஒரு முக்கியமான வேலை இருக்கு, வெளியில போகணும்.
போகும்போது எங்கன்னு கேட்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க.
வரும்போது எங்கன்னு கேளுங்க, அவ்வளவுதான்.
இல்ல காலையில வேலை இல்லைன்னு சொன்னீங்களே, திடீர்னு கிளம்புறீங்களே, அதான் என்னாச்சுன்னு கேட்கறதுக்காக சொன்னேன். அதுவும் ஷர்ட் எல்லாம் அயன் பண்ணி டிப்டாப்பா கிளம்பி போறீங்களே, அதுதான் கேட்டேன்.
இல்லையே, ஆபீஸ் போகும்போது செம்ம டிப்டாப்பா தான் போவேன்.
இல்ல எனக்கு ஏதோ ஒரு டிஃபரெண்ட் தெரியுதே, மூஞ்சில ஒரு 1000 வாட்ஸ் பல்ப் எரியுது, அது இல்லாம யாரையோ ஜெயிச்ச மாதிரி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இப்ப கொஞ்சம் வெளியில போகணும். அம்மா திவ்யா, திவ்யா,
அப்பா சாம்.
அம்மா திவ்யா, எப்படிமா இருக்க? திவ்யா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். மாப்பிள்ள நின்னுங்க. திவ்யா வேலை இருக்கு, கிளம்புறேன்.
ஆ ஓகே சாம், நீங்க போயிட்டு வாங்க.
கதவை லாக் போட்டுட்டு உட்காருங்க திவ்யா, ஓகேவா?
ஆ ஓகே சாம்.
யாரையும் அவ்வளவு சீக்கிரம்லாம் நம்பாதீங்க, லாக் போட்டுட்டே உட்காருங்க. நான் இப்போ இந்த மாதிரி பூந்தாலும் பூந்துருவாங்க. வர திவ்யா, தப்பா எதுவும் நினைச்சுக்காதீங்க.
ஐயோ சாம், நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியுது சாம், நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரி ஓகே திவ்யா, வரேன். எப்படிமா இருக்க? உன் வாழ்க்கையில சந்தோஷமா போகுதா?
அப்படி சொல்ற அளவுக்கு நீங்க எனக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கலப்பா. சந்தோஷமா இருந்த வாழ்க்கைக்கு எடுத்துட்டு இப்படி வந்து பேசுறீங்கல்ல, அதனால சந்தோஷமே இல்லப்பா.
என்ன திவ்யா, உனக்கு நல்லது தானே நான் பண்ணேன்.
எனக்கு நல்லது பண்றேன்னு சொல்லி நீங்க தான் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு மட்டும்தான் நீங்க நல்லது பண்ணிட்டு இருக்கீங்க.
ஏமா திவ்யா, என்ன இப்படி பேசுற? ஏன் மாப்பிள்ள ஒரு வார்த்தை கூட பேசாம போறாரு?
பேச விருப்பம் இருந்திருக்காது, கிளம்பிட்டு இருக்காரு, அதனால வெளியில போறதுக்காக பேசல.
என்னம்மா ஒரு மாமனார் வந்திருக்கேன், என்ன பண்றீங்க? ஏதாவது கேட்கலாம்ல, நல்லா இருக்கீங்களானாவது கேட்கலாம்ல.
நீங்க என்ன நல்லா இருக்க வச்சிருந்தீங்கன்னா உங்களை யாராவது ஒருத்தர் கேட்டிருப்பாங்களேப்பா. நீங்க உங்க பொண்ணோட வாழ்க்கையே கெடுத்துட்டீங்க, இதுல என்னப்பா அடுத்தவங்க கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
திவ்யா என்ன பேசிட்டு இருக்க?
உண்மையை சொன்னப்பா, வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கு அதுல கோவம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நான் எதுவும் பண்ண முடியாது.
நான் என்ன உன் வாழ்க்கையை கெடுத்துட்டேன்னு சொல்றியா? நீ அவன் கூட வாழ்றதை விட இவன் கூட வாழ்ந்தாதான் சந்தோஷம் கிடைக்கும்.
என் வாழ்க்கையவே சுக்கு நூறா உடச்சிட்டீங்கப்பா. என்னோட லைஃப் நானே தேடிக்கிட்டது உங்களுக்கு தப்புன்னு தோணிருச்சுலப்பா. சின்ன வயசுலேருந்து எதை கேட்டாலும் செய்கிற நீங்க இதை செய்யல, எப்படிப்பா செய்ய தோணும்? அதெல்லாம் செய்ய தோணாதேப்பா. உங்களுக்கு உங்கள் கௌரவம் தானப்பா முக்கியம். அது பொண்ணாக இருந்தாலும் சரி, ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, பையனாக இருந்தாலும் சரி, கண்டிக்கவே மாட்டீங்களே. அப்புறப்பா இதுக்கு மேலே கண்டிப்பாக நான் சந்தோஷமா இருப்பேன். எனக்கு பிடிச்ச வாழ்க்கையில நான் சந்தோஷமா இருப்பேன்.
நீ சாம் கூட சந்தோஷமா இருந்தாலே அது போதும்பா எனக்கு.
சந்தோஷமா இருந்து காட்டுறேன்ப்பா. இப்போ எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க?
டேய், உன்னை பார்த்து எப்படி இருக்க, என்ன பண்றேன்னு கேட்கலாம் தான் வந்தேன்.
ஏன்பா என் கல்யாணத்தை நான் மறந்துட்டேன்னு நினச்சிங்களா? இல்லை நீங்கள் பண்ண வேலையை மறந்துட்டேன்னு நினச்சிங்களா? எப்படி என்கிட்ட பேச வந்தீங்க எனக்கு புரியலப்பா.
என்னம்மா திவ்யா இப்படி எல்லாம் பேசுற?
பின்ன நான் எப்படி பேசணும்னு நீங்க நினைக்கிறீங்க? நீங்க சொல்லுங்க, அப்படியே பேசிடுறேன். உங்களுக்கெல்லாம் அது புரியாதுப்பா. நான் எவ்வளோ ஹாப்பியா இருந்தேன்னு உங்களுக்கெல்லாம் சத்தியமா அது புரியாதுப்பா. என் கூட இருந்து பார்த்துருந்தா உங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கும். அதான் புரியாதுப்பா உங்களுக்கெல்லாம். உங்களுக்கு உங்களுக்கு ஈக்குவலா இருக்கணும், அவ்வளோதானே. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பா ஈக்குவலா அந்த குடும்பமும் வரும்பா.
இப்ப அந்த குடும்பம் வந்தா என்ன வரலன்னா அதோட தலை முழுங்கியாச்சுல. இனிமே உனக்கு சாம் தான் ஹஸ்பண்ட், இவங்க தான் அத்தை மாமா.
ஆமாப்பா, நீங்க சொல்றதானே இங்கெல்லாம் நடக்குது. ஆனா எனக்கும் அந்த குடும்பத்துக்கும் இருக்கிற உறவு என்னைக்கும் அழியாதுப்பா.
என்ன திவ்யா பேசுற?
தெளிவாதான்ப்பா பேசுறேன். எனக்கும் அந்த குடும்பத்துக்கும் இருக்கிற உறவு என்னைக்கும் அழியாது. இங்க பிரிச்சுட்டீங்க இல்லைன்னு சொல்லலை, ஆனா இன்னொரு உயிரை கண்டிப்பா உங்களால பிரிக்க முடியாதுப்பா.
என்ன திவ்யா பேசிட்டு இருக்க?
நான் தான் சொல்றேன்ல, அந்த குடும்பத்துல இருந்து என்ன பிரிச்சு கூட்டிட்டு வர முடியாது உங்களால.
உனக்கு சாம் கூட கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த வேலையை மட்டும் பாருமா.
அதுதான் பார்த்துட்டு இருக்கேன். இப்ப நான் எப்படி இருக்கேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல, போங்கப்பா. இனிமே என்ன பார்க்கணும்னு வந்துடாதீங்கப்பா. என்ன பார்க்கணும்னு வந்து சாம் கிட்ட நீங்க தான் அசிங்கப்படுவீங்க, எனக்கெல்லாம் தெரியாதுப்பா. இவ்வளோ சீப்பா உங்க பொண்ணோட கல்யாணம் பண்ணிட்டீங்களப்பா. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டீங்களப்பா. ஒரு ஃபேமிலி கூட இருந்த என்ன பிரிச்சு கூட்டிட்டு வந்துட்டீங்கல்ல. அவ்வளோ சந்தோஷமா இருந்தேன்ப்பா. ஒவ்வொரு நிமிஷமும் அவ்வளோ சந்தோஷமா இருந்தேன்ப்பா. இப்போ நான் ஒவ்வொரு நிமிஷமும் அழுந்துட்டு தான்ப்பா இருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு நினைக்கிறீங்கப்பா? இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்க மட்டும்தான்ப்பா. சொல்லுவீங்களே என் பொண்ணு எங்க போனாலும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி, ஆனா நீங்களே அந்த சந்தோஷத்தை புடுங்கிட்டீங்கல்ல. சூப்பர்ப்பா, நீங்க எனக்கு அப்பாவை கிடைச்சதுக்கு நல்லா கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா.
திவ்யாமா என்ன பேசுற நீ? ஏதோ டென்ஷன்ல பேசுறேன்னு நினைக்கிறமா. உன் அப்பா எது பண்ணாலும் உனக்கு நல்லதுதாம்மா பண்ணுவேன்.
அதை நீங்க தான்ப்பா வச்சுக்கணும். என்னோடது நல்லது செய்யற நல்லது செய்யறேன்னு எனக்கு கெட்டது மட்டும்தான்ப்பா நீங்க செய்றீங்க. சின்ன வயசுலேருந்து நீங்க சொன்னதை கேட்டேன்ப்பா, ஒரு பேச்சை மட்டும்தான் மீறினேன். அதுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை எனக்கு கொடுத்துட்டீங்களப்பா, போதும். இதுக்கு மேலே உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லைப்பா. என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் பேசணும்னு சொன்னா மட்டும் வாங்கப்பா. எனக்கு ஏதாவது நல்லது நடந்தா உங்களை கூப்பிடுறேன்ப்பா, அது வரைக்கும் வந்துடாதீங்கப்பா. என்னால் உங்களை கஷ்டப்படுத்தவும் முடியலப்பா. எனக்கு தான்ப்பா வருத்தம் இருக்கு, அது உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல, ஆனால் எனக்கு இருக்குப்பா. ப்ளீஸ்ப்பா, இதுக்கு மேலே பேசணும்னு விருப்பமே இல்லைப்பா. வெளியில கிளம்புங்கப்பா. இதை போய் அப்படியே சாம் அம்மா கிட்ட போய் போட்டு கொடுக்காதீங்க. என்னால் உங்களை கஷ்டப்படுத்தவும் முடியல. போங்கப்பா, தயவு செஞ்சு என் மூஞ்சி முன்னாடி நிற்காதீங்கப்பா. இந்த உலகத்திலேயே என்னோட ஹீரோ என்னோட அப்பான்னு நினைச்சேன்ப்பா. அந்த அப்பாவே என் வாழ்க்கையை உடைப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலப்பா. இப்போ என் ஹீரோ யாருன்னு கேட்டால் என்னால் சொல்ல முடியாதுப்பா உங்களை. சின்ன வயசுலேருந்து நீங்கள் தான் ஹீரோ ஹீரோன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இல்லை இல்லைப்பா, அதெல்லாம் சின்ன வயசோட போயிடுச்சுலப்பா. 24 22 வந்துருச்சுனாலே அவ்வளோதான் இல்லைப்பா. ஆனால் இப்போ உண்மையாக சொல்கிறேன்ப்பா, நீங்கள் என்னோட ஹீரோ கிடையாதுப்பா. எப்படிப்பட்ட அப்பாவாக இருக்கணும்னு நினச்சனோ அதில் ஒரு துளி கூட நீங்கள் இல்லைப்பா. என்ன ஒன்று சொல்கிற, ஷாலுவோட அப்பா இருக்காங்களப்பா, அவங்கள போய் பாருங்கப்பா. உங்களுக்கு ஷாலு யாருன்னு தெரியாதுல்லப்பா. எதிர் வீட்டில் போய் பாருங்க, நான் நினச்ச மொத்தமும் அவங்க கிட்ட இருக்குப்பா. அப்போ உடஞ்சிட்டேன்ப்பா. அப்பான்னு எல்லா நம்பிக்கையும் கொடுத்தனே, அவர் எனக்கு ஒன்று கூட கொடுக்கலையேன்னு யோசிச்சேன்ப்பா. இது போதும்ப்பா எனக்கு. ஒரு பெரிய சந்தோஷம் உங்க பொண்ணுக்கு நீங்க கொடுத்துட்டீங்கப்பா.
திவ்யாமா நீ ஏதோ கோபத்துல பேசிட்டு இருக்க.
இப்பதான்ப்பா தெளிவா பேசுறேன். நினைச்சதுல ஒன்று கூட நீங்க இல்லப்பா. அவ்வளோதான்ப்பா, விடுங்கப்பா.
கண்ணில் ஒரு துளிநீர் மெல்ல கழன்று விழுந்தது ஏன்?
விண்ணில் ஒரு விண்மீன் சற்று விசும்பி அழுததுதான். உள்ளங்கை கடந்து எங்கோ ஒழுகிய நிமிடங்களை மெல்ல சிறு செய்யவே காதல் மீண்டும் பதிவு செய்தேன்.
நீ ஏதோ கோபத்துல பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேம்மா, நான் அப்புறமா வரேன்.
கிளம்புங்கப்பா. என்ன பேசினாலும் நான் கோபத்தில் பேசின மாதிரி தான்ப்பா இருக்கும் உங்களுக்கெல்லாம். என்னோட ஃபீலிங்ஸை யாருனாலையும் புரிஞ்சுக்க முடியாது. கிளம்புங்க. என்ன சம்மந்தி, பொண்ணை பார்த்துட்டீங்களா?
ஆ பாத்துட்டேன், கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமா சம்மந்தி, கொஞ்சம் ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு சம்மந்தி. அப்ப ஃபுட் பாய்சன் ஆனதுல இருந்து அவகிட்ட கேட்டுட்டு தான் எதுவா இருந்தாலும் சமைக்கிறது.
ஆ சரி சமந்தி. சரி நான் வரேன் சமந்தி, அவளை கொஞ்சம் நல்லா பாத்துக்கோங்க.
அவளுக்கு எந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் பிடிக்காது சம்மந்தி?
இந்த பாவக்காய் இதெல்லாம் அவ சாப்பிட மாட்டா. அதெல்லாம் தவிர எது செஞ்சாலும் சாப்பிடுவா அவ.
ஓ அப்படியா சம்மந்தி, சரி அப்படியே சமைச்சு கொடுத்துட்றோம் சம்மந்தி.
கொஞ்சம் கிரேவி மாதிரி பண்ணாம குழம்பா வச்சிங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆ சரி சம்மந்தி, எங்கள் வீட்டு மருமகளை நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் கிளம்புங்க சம்மந்தி.
உங்களை நம்பிதான் விட்டுட்டு போறேன். என் பொண்ணை பத்திரமா பாத்துக்கோங்க. என் பொண்ணு தான் என் வாழ்க்கையே.
நாங்க பாத்துக்கிறோமோ இல்லையோ, சாம் நல்லா பாத்துக்கிறா சம்மந்தி. அது வரைக்கும் எனக்கும் சந்தோஷம்தான், உங்களுக்கும் சந்தோஷம்தான்.
ஆமாம்மா, இந்த வார்த்தை கேட்கறதுல நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். சரி சம்மந்தி, நான் போயிட்டு வரதேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
ஆ ஓகே சம்மந்தி, நீங்கள் போயிட்டு வாங்க. டே அவன் என்ன சம்மதிக்க வச்சிருவான். வரதே இவ்வளோ லேட் பண்ணுறான்.
வெயிட் பண்ண வரேன்னு சொல்லியிருக்காளே பாப்போம். இப்ப எதுக்குடி நீ என்னையும் கூப்பிட்டுட்டு வந்த?
சும்மா எனக்கு டைம் பாஸ் ஆக வேணாமா? அந்த எருமை கிட்ட மாட்டி நான் முடிக்கிறதான்னு. எனக்கு கம்பெனி நீ மட்டும் தான் இருக்கா, அதனால தான்.
ஒரு டைம் பாஸ்க்கா என்ன கூப்பிட்ட?
எதுக்கு நினைச்சீங்க சார்?
ஒரு நல்ல மனசோட கூப்பிட்டுருப்பேன்னு நினைச்சேன். இல்ல டைம் பாஸ்க்கு தான் கூப்பிட்டுருக்க.
ஏ அப்படியெல்லாம் இல்ல, நல்ல மனசோட தான் கூப்பிட்டேன்.
நீ கூப்பிட்டது தானே நல்லா இருந்துச்சுடி. என்ன டைம் பாஸா யூஸ் பண்ணிட்டு இருக்க.
ஆ அப்புறம் வருவானா வரமாட்டானாடா?
ஏ வந்துருவா, ஒரு 5 செகண்ட்ஸ் வெயிட் பண்ண. எனக்காக எவ்வளவு நேரம் நீ வெயிட் பண்ணிருக்க, அவனுக்காக வெயிட் பண்ண மாட்டியா?
ஏய் நான் உன்னை காதலிச்சேன், நான் அவனை காதலிக்கலடா. அது எப்படிப்பட்ட கேரக்டர்னு கூட எனக்கு தெரியல.
விடுடி பாத்துக்கலாம், நம்ம இருக்கோம்ல.
நான் இருக்கேன், நீ இல்ல, சரியா?
ஏண்டி உன் வாழ்க்கைக்குள்ள நானும் தாண்டி வருவேன். இதுக்கு முன்னாடி வேணா நம்ம லவ்வரா இருக்கலாம், இப்ப ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் டி. உன்னோட உயிர்ல பாதி நான் தாண்டி.
அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லு. இப்போ உயிர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காத.
என் உயிர் நீ, உன் உயிர் நானு. ஆனாலும் என்னதான் இருந்தாலும் ஹஸ்பண்ட் தானே. தெரிஞ்சானே தெரியலன்னு என்ன, உன் கழுத்துல தாலி கட்டிட்டல.
எல்லாத்துக்கும் முதல்ல தெரியட்டும், அதுக்கப்புறம் நீ பேசு.
அதுக்கு முன்னாடி என் பிரச்சனையில முடிச்சுட்டு வரேன்டி. உனக்கு இருக்கு
ஆ பாப்போம் பாப்போம்டா, அப்புறமா வேணா பாப்போம்.
உண்மையானுமடி, என் பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு உன்னை வச்சுக்கிறேன்.
அதான் சொல்றேனேடா, பாப்போம். அதுல எல்லாத்துக்கும் தெரியட்டும், அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு சொல்லிக்கலாம்.
ஏய் எல்லாத்துக்கும் தெரியலனாலும் தெரிஞ்சாலும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தாண்டி.
டே போடா, அந்த பிரச்சனையை முடிச்சிட்டு என்னை வந்து பார்க்கறதுக்குள்ள கண்டிப்பா லேட் ஆயிரும். அந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்குள்ள எப்படி 60 வயசு ஆயிரும்டா உனக்கு?
ஜஸ்ட் 27 தான் எனக்கு.
ஆமா, அஞ்சலியை விட 2 வருஷம் தானே பெருசு.
ஏய் ஜஸ்ட் 27 தாண்டி.
டேய் முதல்ல நீ அந்த பிரச்சனையை முடிச்சிட்டு வந்து என்கிட்ட பேசுடா. அதுக்கு முன்னாடி பிரச்சனையை முடிக்க போறேன் முடிக்க போறேன்னு பேசாத, கடுப்பாயிருவேன்.
பார்க்கலாண்டி, பிரச்சனையை முடிச்சுட்டு வந்து உன்னை வச்சுக்கிறேன். சாம்லாம் சொன்ன வாக்க காப்பாத்துவான்.
போனா போதுன்னு ஒரு பொண்ணுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி தான் அமைதியா இருக்கேன். இல்லாட்டினா நீ இதை மறைச்சதுக்கு என்னைக்கும் உனக்கு கொண்டு போட்டிருப்பேன்.
யாருமா நீயா?
ஆமா நான் தான்.
உனக்கு அவ்வளோ தைரியம்லாம் இல்லடி.
ஒரு பொண்ணோட உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னு வச்சுக்கோ, ஏன் அந்த பொண்ணு சும்மா இருக்க மாட்டா.
உன் உயிரே நான் தானடி.
அதை வச்சுதான் சார் நானும் சொல்றேன், என் உயிருக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் சும்மா இருக்க மாட்டேன். அடுத்து என்ன நடக்கும்னே தெரியாது.
சப்போஸ் நான் உனக்கு கிடைக்கலன்னு என்ன பண்ணிருப்பேன்?
இப்படியே உன்னோட நினைவோட நான் வாழ்ந்திருப்பேன்டா. அதுக்குன்னு கோலத்தனமா சாகிற முடிவெல்லாம் எடுத்திருக்க மாட்டேன். இந்த நினைவோட வாழ்ந்திருப்பேன்.
சரி ஓகே ஓகேப்பா.
சரிடா, வருவானா வரமாட்டானா?
வருவான், நான் வரமாட்டான். வா நம்ம பீச்சை சுத்திட்டு இருப்போம்.
யாராவது பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான்.
யாரு பார்த்தா என்னன்னா உன் புருஷன் தானே வா.
வாய மூடுறா.
அப்போ நான் உன் புருஷன் இல்லையா?
ஆமாண்டா, வாய மூடுறா.
கத்தி சொல்லு.
நீ தான் என் புருஷன், போதுமா?
சத்தமா.
நீ தானே என் புருஷன்.
இன்னும் சத்தமா என்ன கேட்கணும். இந்த பீச்ல எக்கோ அடிக்கிற மாதிரி சொல்லணும்.
அப்ப நான் வீட்டுக்கு கிளம்பிடுவேன், பரவாயில்லையா?
சரி ஓகே, இன்னொரு வாட்டி சொல்லு.
நீ தானே என் புருஷன், போதுமா?
போதுமா? இது போதும் எனக்கு. இந்த ஜென்மத்துல நீ தாண்டி என் பொண்டாட்டி. இந்த உண்மையெல்லாம் தெரிய வச்சுட்டு நான் சந்தோஷமா வாழலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
அந்த பொண்ணுக்கு பாதுகாப்பா நின்னு.
ஒரு பொண்ணுக்காக என் வாழ்க்கையை விட்டு கொடுத்துருக்கேன். ஒரு லவருக்காக என் உயிரை விட்டு தர மாட்டேனா?
அதெல்லாம் சார் தருவீங்க, அதெல்லாம் எனக்கு தேவையில்ல. நீங்க சீக்கிரமா பிரச்சனையை முடிச்சுட்டு என் கூட சேர்ந்தா மட்டும் எனக்கு போதும்.
கண்டிப்பா பொண்டாட்டி, சீக்கிரமா சேர்ந்துடுறேன்.
காத்துல சூடம் போல கரையிற உன்னால, காத்துல சூடம் போல கரையிற உன்னால, கண்ணாடி வல முன்னாடி விழ என் தேகம் மெலிஞ்சாச்சு. கல்யாண வரம் உன்னால பெரும் அண்ணால நினைச்சாச்சு.
ஓகேம்மா, நான் போய் பார்த்துட்டு வரேம்மா.
சரி ஓகே, இது டைமண்ட் ரிங் அவ கையில போட்டு விடு சரியா?
அம்மா ரிங் எதுக்குமா வாங்கி கொடுக்குறீங்க?
சில பேத்துக்கு அதான்டா பிடிக்கும், சொன்னது மட்டும் செய்டா. ரிங்கு கொடுத்தா யாரா இருந்தாலும் மயங்கிடுவாங்க, அதுவும் டைமண்ட் ரிங்குடா.
அவளுக்காக நம்ம சொத்தை ஏன்டி வேஸ்ட் பண்ற?
அமைதியா இருங்க.
சரிம்மா, அவளுக்கு அதான் பிடிக்கும்னா கொடுங்க, கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன்.
எப்படியாவது பேசிடுறா,
ஆமா, நான் அதான் அதெல்லாம் பேசிடுவேம்மா.
அவளை விட்டுறக்கூடாது சரியா?
அம்மா அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க. நான் இருக்கும்போது என்னம்மா கவலை உங்களுக்கு? இந்த ஜென்மத்துல அவதாம்மா உங்க மருமக.
இது போதும்டா, என் பையன் வாயிலேருந்து இதை கேட்டல, இது போதும்டா.
கவலையே படாதீங்க. இன்னைக்கே எப்படி அவளை மயக்கிறேன்னு பாருங்க.
சரிடா, போன உடனே இதுல கையில போட்டு விடு சரியா?
ஆ சரிம்மா. ஆமாம்மா, இந்த ரிங்கெல்லாம் எப்போ வாங்கி வச்சீங்க?
அவன் நேத்து சொன்னால அப்பவே வாங்கிட்டேன்டா.
சரி ஓகேம்மா, நான் கூட மறந்துட்டேம்மா, என்ன வாங்கிட்டு போறதுன்னு எனக்கு தெரியலம்மா.
இந்த மாதிரி டைமண்ட் ரிங்கு நெக்லஸ் இந்த மாதிரி வாங்கி கொண்டு போய் கொடு பொண்ணுக்கு, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
ஆ சரிம்மா, நான் கூட கிஃப்ட் வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேம்மா.
உன் அம்மா இருக்கும்போது உனக்கு என்னடா கவலை? ஏ உன் அம்மா சொல்ற அந்த பொண்ணு தான்டா உனக்கு, வேற எந்த பொண்ணு என் வீட்டு மருமகளா வரக்கூடாது.
அதான் சொல்லிட்டீங்களே, நான் பாத்துக்கிறேன் விடுங்கம்மா. நான் இருக்கும்போது உங்களுக்கு என்னம்மா கவலை? அதான் டைமண்ட் ரிங் கொடுக்கறல, அதுலயே அவ மயங்கிடுவாமா. எந்த பொண்ணுக்கு தான் டைமண்ட் ரிங் பிடிக்காது?
சரி ஓகேடா, அதனாலதான் வாங்கிட்டு வந்தேன்.
ஆமாம்மா, இதோட பாக்ஸ் எங்க?
ஏ பாக்ஸ் கார்ல இருக்கு, உன்கிட்ட காட்டலன்னு தான் வந்தேன்.
ஆ இதெல்லாம் ஓகே தான், சூப்பரா தான் இருக்கு.
அது தெரியும், இருந்தாலும் உன்கிட்ட காட்டணும்லடா.
நீங்க எதை வாங்கினாலும் சூப்பரா தான் இருக்கும்.
வேண்டாத வேலை செஞ்சிருந்தா இவ்வளோ தூரம் நம்ம அழிஞ்சிருக்க வேண்டியது இல்லடா.
ஆ விடுங்கம்மா பழசு பேசிக்கிட்டு. எனக்கு தான் அது பிடிக்காதுன்னு தெரியும்ல.
அவனுக்கு தான் அது பிடிக்கல விட.
எங்க சொன்னேன் அவ்வளவுதான்.
எனக்கு என்னமோ இந்த டைமண்ட் ரிங் கொடுக்கறதெல்லாம் செட் ஆகாதுன்னு தோணுது.
இங்க உங்களுக்கு என்ன தெரியும் பொண்ணுங்களை பத்தி? நீங்க அமைதியா இருங்க, எனக்கு தெரியும் எல்லாமே.
என்ன தெரியும் உனக்கு? தேவையில்லாம நம்ம பையனை அசிங்கப்படுத்த வைக்க போறியோன்னு நினைக்கிறேன்.
இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு நகைனா அவ்வளோ பிடிக்குங்க. நீங்க அமைதியா இருங்க கொஞ்சம். இப்ப என்ன டைமண்ட் ரிங் வாங்கிட்டு போறதுல உங்க சொத்தா அழிய போகுது?
நம்ம வீட்டுக்கு வரப்போற மருமக தான், ஆனா டைமண்ட் ரிங் வாங்கி கொடுக்கறதுல பெருசு இல்லடி. உனக்கு பிடிக்கல, பிடிக்காம இருந்தா என்ன பண்ணுவீங்க?
சரிங்க, ஒரு ஃப்ளவரை வாங்கிட்டு போய் கொடுக்குறான், பிடிக்கலன்னா என்ன பண்ணுவீங்க? இந்த காலத்து பொண்ணுங்களுக்குலாம் நகை ரொம்ப பிடிக்குங்க. நீங்க அமைதியா இருங்க.
நேத்து நான் வீட்டுக்கு போகும்போதே பார்த்தா அவ நகைங்கிறது ஒரு பொட்டு கூட போடலடி. உனக்கு புரிய மாட்டேங்குது.
சும்மா இருங்க, உங்களுக்கு எதுவும் தெரியாது.
ஐயோ அம்மா அப்பா கொஞ்ச நேரம் சைலண்டா இருக்கீங்களா? கத்திக்கிட்டே வெளியில வந்து கத்திக்கிட்டே தான் இருப்பீங்களா?
சரிடா, நீ போயிட்டு வா.
ஆ சரிம்மா, சரிம்மா கொடுங்க, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிடா.
டேய், என்னடா இவனுக்கு டைமிங்னாலே என்னன்னு தெரியாது போல.
இன்னும் ஒரு 5 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுவோம், வரலன்னா போயிடுவோம். உன் டென்ஷனை குறைக்க நான் உனக்கு தட்டுமா?
வேண்டாம் சாமி, நீங்க எதுவும் கொடுக்க தேவையில்ல.
ஐயோ உனக்கு பிடிச்சதுடி.
பரவாயில்லடா, வீட்ல போய் கொடுத்துக்கலாம்.
சரி போ விடு, நானும் பாக்குறேன் அவன் எப்படி உன்னை மயக்கிறான்னு.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை சார். அதெல்லாம் இந்த ஷாலு உனக்கு மட்டும் தான்டா. யார் என்ன பேசினாலும் அவ்வளோ சீக்கிரம் நான் கீழே இறங்கிட மாட்டேன். நான் இப்போ உன்னோட வைஃப்.
புரிஞ்சிச்சுன்னா சரிதான்ப்பா.
ஏ அவன் ஏதோ வரான் பேசுறான், அவ்வளோதான். ஏதோ ஒரு நாள் டைம் கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். இதுலயே ஒன்று புடுங்கன்னு வச்சுக்கோ. ஏன் அவங்க அம்மாவை கிளி கிளின்னு கிழிக்கிறேன்டா. ஸோ எதுக்குடா இந்த சொந்தக்காரங்க வராங்க? சின்ன வயசுல இருந்தே வந்திருந்தா கூட தெரிஞ்சிருக்காதுடா. சின்ன வயசுல மட்டும் நான் ராசி கெட்டவே, இப்போ மட்டும் உங்களுக்கு ராசி நல்லவளா போயிட்டல.
விடுடி, அதெல்லாம் நீ என் காதுல வாங்கிக்கிற.
ஏய் இல்ல, வந்தது கடுப்பா இருக்குடா, எனக்கு சுத்தமா பிடிக்கலடா.
ஏ விடு, பரவாயில்ல விடு.
இல்ல சூர்யாவே என்னைய வச்சு கம்பேர் பண்ணி பேசுறாங்க, அது எனக்கு சுத்தமா பிடிக்கலடா. உனக்கே நல்லா தெரியும் நாங்க எவ்வளவு பெரிய ஃப்ரெண்ட்ஷிப்னு.
ஏ சரி விடு.
ஏய் இவனால தான் நான் ஆபீஸ்க்கும் போகாம ரெஸ்ட் பார்க்கியும் போகாம இருக்கேன்டா.
ஏ சரி விடுடி.
ஏய் வருவானா மாட்டானாடா, எனக்கு கடுப்பா இருக்குடா.
ஏ வரலன்னா நம்ம போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான், விடு.
இவ்வளவு நேரம் நிக்கிறது டைமிங்னாலே என்னன்னு தெரியல அவனுக்கு. இதுல அவங்க அம்மா நல்ல பையன் மண்ணாங்கட்டி பையன்ட்டு.
ஏ விடுடி, கோவப்படாத. வந்துட்டான்னு நினைக்கிறேன்.
வந்துட்டானா சாமி? எவ்வளவு நேரம் பண்றான்?
சரி விடு பாப்போம் என்ன பண்றான்னு நானும் பாக்குறேன்.
சரி ஓகே ஓகே பண்ணி கோவப்படக்கூடாது.
அதெல்லாம் நான் கோவப்பட மாட்டேன், நான் பாத்துக்கிறேன்.
என்னை கொள்ளையிட்டு போகும் அழகே வா, என்னை கொன்று விட்டு போகும் மலரே வா, வாழ்க்கையின் உயிரே வா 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 ஜீவா ஜீவா.
பூக்களையே ஆயுதமாய் கொண்டவன் நீதானே, பூவெறிந்து என் உயிரை கொன்றவன் நீதானே, என் உயிருக்குள் சுரக்கின்ற ஊற்றே வா, பெண் ரகசியம் அறிகின்ற காற்றே வா, தேவைகள் தீர்க்கிற தேவா தேவா.